Hi friends, welcome to my channel. This video is sponsored by Gen Review. Okay friends, இதில் நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட் வாங்கணுன்னா பெஸ்ட்டாக வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது உலர் திராட்சை சாப்பிடுவதால் நமக்கு ஏற்படும் நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் உலர் திராட்சை கண்டினியூஸாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களை உங்களோட உடம்புல இருக்க எல்லா பிரச்சனைகளும் ஒரு தீர்வுக்கு வரும். அது இப்போ என்னென்னங்கிறத நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். உலர் திராட்சை ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ச எடுத்துக்கலாங்கிறது, அதாவது நம்ம தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டும் எடுத்துக்கலாம். நம்மளோட ஹெல்த்து வந்து நல்ல ஒரு ஃபிட்டாக ஒரு இதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சும்மாவே ஸ்நாக்ஸ் மாதிரி கூட அப்பப்போ பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நம்மளோட ரத்த அழுத்தத்தையும் நம்மளுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குது, ஹை ப்ரெஷர்லாம் போகாமல். அது மட்டும் இல்லாமல் நம்ம அடிக்கடி சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால நம்மளோட நரமுடி பிரச்சனை இதெல்லாம் கூட சரியாகுது. இப்போ சின்ன பசங்களுக்கெல்லாம் சீக்கிரத்துலேயே நரைச்ச முடியெல்லாம் வந்துடுது இல்லையா, அதெல்லாம் கூட சரி செஞ்சு கொடுக்குது இந்த உலர் திராட்சை சாப்பிட்றதுனால. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நரமுடி பிரச்சனை சரியாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கண்டினியூஸாக எடுத்துக்க போகிறீங்க, இதை நிறுத்தவே போகிறதில்ல. நெக்ஸ்ட்டு வந்து மலச்சிக்கல் நம்மளுக்கு அடிக்கடி ஏற்படும். குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் வயசானவங்களுக்கு அவங்களுக்கும் இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வயிறு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் எடுத்துக்கணும் இந்த உலர் திராட்சையை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உலர் திராட்சை சாப்பிடுவதன் நன்மைகள் நம்ம பார்த்துட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க என் சேனலுக்கு, மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட்டும் கொடுத்துருங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.